மாவட்ட அளவிலான சப் ஜூனியர் இறகுப்பந்து போட்டியில் வெற்றி பெற்ற வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு 1 லட்சம் ரூபாய் ரொக்க பரிசும் நினைவுக் கோப்பையும் வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மாடம்பாக்கத்தில் உள்ள இறகுப்பந்து மைதானத்தில் மாவட்ட அளவிலான 13 வயதிற்குட்பட்ட சப் ஜூனியர் இறகுப்பந்து போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் ஆடவர், மகளிர் தனித்தனியாகவும் இரட்டையர், கலவை உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் கடந்த 3 நாட்களாக இறகுப்பந்து போட்டி நடைபெற்றது. ஹரினா பேட்மிண்டன் அகாடமி சார்பில் நடைபெற்ற இந்த இறகுப்பந்து போட்டியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட இறகுப்பந்து வீரர்கள் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு பிரிவிலும் முதல் இரண்டு இடங்களை பிடித்த வீரர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது. வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ரொக்க பரிசு மற்றும் நினைவுக் கோப்பையை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் மற்றும் முன்னாள் அமைச்சர் TKM Chinnaiya, Chengalpattu மாவட்ட இறகுப்பந்து கழக மாவட்ட செயலாளர் நாகராஜன், மாவட்ட சீனியர் இறகுப்பந்து துணைத் தலைவர் ரவீந்தர் பாபு ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீராங்கனைகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினர்.
தல, தலைவா, தலைவா.
அண்ணா, ரெடிண்ணே? Ready, ready, ready. ரெடிண்ணே?
Semi-finalists, Hajini HA and Isha.